நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபா.
யாரா கோவை மாநகராட்சி கூடிய மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக முக்கிய நீராதாரம் வழங்கக்கூடியது சிறுவாணி நீர். இந்த சிறுவாணி நீர் வழங்கக்கூடிய இந்த சிறுவாணி அணையின் நீர்மட்டம் நேற்று பொழிந்த மழையின் காரணமாக ஒரே நாளில் நீர்மட்டம் மூன்று அடிக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக நேற்று காலை அதற்கு மூன்று நாள் பெய்த மழையின் காரணமாக நான்கு அடி உயர்ந்த நிலையில் இன்று அதனுடைய நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து இன்று மூன்று அடிக்கு மேல் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நீர்மட்டம் நேற்று முப்பத்தைந்து அடியாக இருந்தது, இன்று மூணு அடி உயர்ந்து முப்பத்தெட்டு புள்ளி அறுபத்தி ஏழு அடியாக உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக கோவை மாநகர பகுதியில் இருபத்தி ரெண்டு வார்டுகள் மற்றும் மேற்கு பகுதியில் உள்ள டவுன் பஞ்சாயத்துகள் மற்றும் கிராம ஊராட்சிகளுக்கு முக்கிய நீராதாரமாக இந்த சிறுவாணி அணை நீர் இருக்கிறது. குறிப்பாக தொடர் மழை காரணமாக இந்த சிறுவாணி நீர்மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. விரைவில் சிறுவாணி ஐம்பது அடியாக இருக்கக்கூடிய சிறுவாணி அணை தண்ணீர் தேங்கி வைக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து அடி விரைவில் எட்டும் என்று மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறாங்க. யாரா?
கனமழையால் சிறுவாணியின் அணம் அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்றதுக்கு நன்றி. கனமழையால் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. ஒரே நாளில் மூன்று அடிக்கு மேல் சிறுவாணியின் அணை நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. கனமழையால் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது.